Kirdaka junuta, dim ta, kirdaka junuta, dim ta, kirdaka junuta, dum ta.
Dum ta na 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 dum dum ta na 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 dum dum magapa.
Dum dum da na na de na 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 dum dum magasa.
Ragida dum da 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 di ra na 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 na.
Da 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 dum da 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 dum da da dum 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 da na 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 de na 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 dum.
Tana di ra na gama gama ma gama pa ma ga sa ni sa. Tana di ra na gama gama ma gama pa ma ga sa ni sa. Tana di ra na gama gama ma gama pa ma ga sa ni sa. Come on now, follow my lead. Come, come on now, follow my lead. Gama pa ma gama ma gama pa ma gama sa. Gama pa ma gama ma gama pa ma gama sa. Ma pa ni pa gama ma gama pa ma gama sa.
வணக்கம். இன்றைக்கு ஒரு குரட்பா பார்ப்போம். என்ன குரட்பா அதிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உழவை பற்றி பார்ப்போம். பாருங்க, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு வாழ்பவரே வாழ்பவர் ஆவார். ஏனைய தொழில்களை செய்பவர் அவரை வணங்கி அவர்களின் பின்னால் செல்பவரே ஆவார். கிறிஸ்துமஸ் தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. ஜனவரி 1 முதல் வாகனங்களில் ஃபாஸ்டேக் கட்டாயம். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி. புதுடில்லி, டிசம்பர் 24. வாகனங்களில் ஃபாஸ்டேக் வில்லையை பொருத்துவது வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் கட்டாயமாக்கப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் புத்தகத்தை இன்று வெளியிடுகிறார் பிரதமர் மோடி. டிசம்பர் 24. மறைந்த முன்னாள் பிரதமரான அடல் பிகாரி வாஜ்பாயின் 96வது பிறந்த நாள் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துவதுடன் நாடாளுமன்றத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் என்ற புத்தகத்தை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிடுகிறார். மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்த நாளான டிசம்பர் 25ஆம் தேதியை மத்திய நல்லாட்சி தினமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறது. இந்த முறை அவருக்கு மலரஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டதோடு மக்களவை செயலகம் வாஜ்பாயின் நினைவு தொகுப்பை புத்தகமாக வெளியிடுகிறது. இதில் வாஜ்பாயின் படைப்புகள், நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகள், பொது வாழ்க்கை தொடர்புடைய சில அரிய புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிடுகிறார். இதை தூர்தர்ஷன் நேரடி ஒளிபரப்புகிறது. இதே நிகழ்ச்சியில் மறைந்த சுதந்திர போராட்ட தியாகி மதன் மோகன் மாளவியாவின் பிறந்த நாளை ஒட்டியும் மலர் மரியாதை செலுத்தப்படுகிறது. இதுகுறித்து மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாஜ்பாயின் மீது மக்கள் பாசத்தையும் நம்பிக்கையையும் கொண்டிருந்தனர். அவர் ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். நாட்டை இணைக்கும் தங்க நாற்கரச் சாலை என்கிற ஒரு மெகா திட்டத்தை இந்தியாவுக்கு வழங்கியவர் என குறிப்பிட்டுள்ளார். வாஜ்பாய் மக்களவைக்கு 10 முறையும் மாநிலங்களவைக்கு 2 முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாட்டின் உயரிய விருதான பாரத் ரத்னா 2015, பத்ம விபூஷன் 1992 விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. 1994ஆம் ஆண்டில் சிறந்த நாடாளுமன்றவாதிக்கான கோவிந்த வல்லப பந்து விருதையும் அவர் பெற்றுள்ளார். பெண் ஓட்டுநர். ஜம்முவில் செய்தியாளர்களிடம் வியாழக்கிழமை வெற்றி சின்னத்தை காண்பிக்கும் ஜம்மு காஷ்மீரின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் பூஜா தேவி. ஜம்மு கதுவா வழித்தடத்தில் தனியார் பேருந்தில் ஓட்டுநராக நியமிக்கப்பட்டுள்ளார் பூஜா தேவி. தாகூரின் கொள்கைகளே தற்சார்பு இந்தியாவுக்கான சாராம்சம். விஸ்வபாரதி பல்கலைக்கழகின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் காணொலி வழியாக கலந்து கொண்ட பிரதமர் மோடி, உடன் மத்திய கல்வித்துறை அமைச்சர் ரமேஷ் பொக்ரியால் உள்ளிட்டோர். நாள் வியாழக்கிழமை. பிரதமர் மோடி சாந்தி நிகேதன், டிசம்பர் 24. கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் கொள்கைகளே தற்சார்பு இந்தியாவுக்கான சாராம்சங்களாக உள்ளன என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தின் சாந்தி நிகேதன் பகுதியில் அமைந்துள்ள விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு விழா வியாழக்கிழமை நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக கலந்து கொண்ட பிரதமர் மோடி கூறியதாவது: நாட்டின் சுதந்திரப் போராட்டத்தில் விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் முக்கிய பங்கு வகித்தது. அந்த பல்கலைக்கழகத்தை நிறுவிய ரவீந்திரநாத் தாகூரின் கொள்கைகளே தற்சார்பு இந்தியாவுக்கான சாராம்சங்களாக உள்ளன.